டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அமலாக்கத்துறையின் மூலமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். சொல்லப்படுகிற காரணம் என்ன அப்படின்னாக்க, டெல்லி அரசாங்கத்தினுடைய மதுபான உரிம கொள்கை, அதோடு ஊழல் நடந்திருக்கிறது, அந்த ஊழலுக்காக கைதுங்கிற முறையில சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் முன்னாலதான் வந்து பிஆர்எஸ் கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவரான கவிதா அவங்க வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாலேயே இந்த டெல்லி மதுபான உரிம கொள்கை சம்பந்தமாக இரண்டு அமைச்சர்கள், டெல்லி அரசாங்கத்தினுடைய இரண்டு அமைச்சர்கள், அதுல ஒருத்தர் வந்து துணை முதல்வர், அவங்களும் கைது செய்யப்பட்டு ஏற்கனவே சிறைச்சாலையில இருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஒரு விஷயம் என்ன தெளிவா சொல்லணும்னா, யாருமே வந்து குற்றம்னு வந்தா யாரும் அப்பாற்பட்டவர்கள் அல்ல. சட்டம் வந்து அதனுடைய கடமையை செய்யணும், அமலாக்கத்துறை அதனுடைய கடமையை செய்யணும். ஆனா பிரச்சனை என்ன, தொடர்ச்சியா நம்ம சொல்றோம், அமலாக்கத்துறையோ வருமான வரித்துறையோ அல்லது மத்திய புலனாய்வுத்துறையோ எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஆளும் கட்சியினுடைய பொம்மைகளாக, அவர்கள் ஆட்டுவித்தால் ஆடுபவர்களாக, அரசியல் எதிரிகள் யாரோ அவர்களை வேட்டையாடுகிற விஷயம்தான் பண்றாங்க. இப்ப இவங்கெல்லாம் வந்து தவறு செய்திருக்கிறார்கள்னா இவங்களை நம்ம வந்து ஒன்னும் டிஃபெண்ட் பண்ணல. ஆனா ஏன் வந்து அமலாக்கத்துறை இந்த காலகட்டத்துல ஒரு முறை கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், ஊழல் செய்தவர்கள் அவங்களுடைய வீடு வீடுகளுக்கு ஏன் போகல? அல்லது BJP கூட்டணியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள், இங்க அதிமுக உள்பட சில நாட்கள் முன்னால வரைக்கும் கூட்டணியில தானே இருந்தாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல இப்ப திடீர்னு விஜயபாஸ்கர் அதெல்லாம் வேற, திடீர்னு நடந்திருக்கே ஒழிய இந்த காலகட்டத்துல பெரிதாக அதிமுக ஆஹ் முன்னாள் அமைச்சர்கள் அல்லது தலைவர்கள் அவங்க வீடுகளுக்கும் பெருசா போகல. அப்ப அப்படின்னா இதுல வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கு. அமலாக்கத்துறை வந்து ரொம்ப நியாயவானாக, எல்லா இதுலையும் எல்லாவற்றுக்கும் அப்பாற்பட்டதாக, நீதியை நிலைநாட்டுவதற்காக செயல்பட்டா மாதிரி தெரியல. அப்ப வந்து Modi யினுடைய அரசாங்கம் தேர்தல் நேரத்துல குறிவைத்து இந்த விஷயங்களை செய்கிறது. இப்ப வந்து ஆம் ஆத்மி கட்சின்னா டெல்லி, பஞ்சாப், ஹரியானா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல BJP க்கு கடுமையான ஒரு சவாலை தேர்தல் களத்துல முன்வைக்கக்கூடிய கட்சி. அப்போ தேர்தல் நேரத்துல அதனுடைய முக்கிய தலைவர்கள், இப்ப வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அஹ் டெல்லி முதலமைச்சர் மட்டுமல்ல, ஆம் ஆத்மிங்கிற கட்சியோட தேசிய அமைப்பாளர். அப்ப லீடர்ஷிப்ல இருக்கிறவங்களெல்லாம் நீங்க கொண்டு போய் உள்ள வச்சீங்கன்னு சொன்னா தேர்தல் நேரத்துல இந்த கட்சிகளுடைய செயல்பாடுகளையே நீங்கள் முடக்குகிறீர்கள்னு அர்த்தம். அப்ப ஏன் இதை பண்றீங்க அப்படின்னு பார்த்தா, Modi அரசாங்கத்துக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு பதட்டம் வந்து விட்டது, பயம் வந்து விட்டது. தேர்தல் நேரத்துல அவர்களை பற்றிய பல ஊழல்கள், அது வந்து சிஏஜியினுடைய அறிக்கையாக இருக்கலாம், அதன் மூலம் வெளிவந்த ஊழல்களாக இருக்கலாம். இப்ப தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விவரங்கள் வந்து ஊரே சிரிக்கிற அளவுக்கு, உலகமே சிரிக்கிற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி அம்பலப்பட்டு தெருவில் நிற்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஊழல் எதிர்ப்பாளர்கள் அப்படிங்கிற அந்த தூய்மையான பிம்பம் தேர்தல் பத்திர சமாச்சாரம் வந்த பிறகு சுக்குநூறாக உடைக்கப்பட்டு நிராயுதபாணியாக நடுத்தருவுல பாரதிய ஜனதா கட்சி நிக்குது. ஊழல்னு அவங்களால வாயை திறந்து பேசவே முடியாதுங்கிற சுச்சுவேஷன் வந்திருக்கு. அதனால இதிலிருந்தெல்லாம் தப்பு தப் தப்பித்து கொள்வதற்காக அவங்க இந்த வேலைகளை பண்றாங்க. நீங்க கரெக்டா பாருங்க, தேர்தல் நேரத்துல தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற விஷயம் வந்து இவங்க இப்படி அம்பலப்பட்ட உடனே அடுத்தது வரிசையா என்ன பண்றாங்க, குடியுரிமை திருத்த சட்டத்துக்கான விதிமுறைகளை கொண்டு வர்றாங்க. அமலாக்க பிரிவினுடைய நடவடிக்கையை, துஷ்பிரயோகத்தை வேகப்படுத்தி இந்த தலைவர்களை எல்லாம் கைது பண்றாங்க. அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்காக அமைக்கப்பட்ட ராம்நாத் கோவிந்த் அந்த குழுவினுடைய அறிக்கை வந்து இந்த காலகட்டத்துல வெளியிடப்படுது. அப்ப வந்து மத அடையாளத்துல மக்களை பிரிப்பது, எதிர்கட்சிகளை செயல்பட விடாமல் தடுப்பது அப்படிங்கிற அரசியல் உள்நோக்கம்தான் இதுக்கு பின்னால இருக்கு. எனவே கவிதாவோட கைதாக இருந்தாலும் அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைதாக இருந்தாலும் கண்டிப்பாக அனைத்து ஜனநாயக சக்திகளும் வன்மையாக வந்து இதை கண்டிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு ஏற்கனவே இது சம்பந்தமான அறிக்கையும் வெளியிட்டிருக்கு. அதனால டெல்லி உள்பட இந்தியாவினுடைய எல்லா மையங்களிலும் கூட்டாக மதச்சார்பற்ற கட்சிகள், இதை எதிர்க்கக்கூடிய அமைப்புகள் எல்லோரும் சேர்ந்து கண்டன இயக்கங்கள்ல ஈடுபட வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பாசாங்கை அமலாக்க பிரிவு உள்பட மத்திய முகமைகளை தங்களுடைய அரசியல் கருவிகளாக பயன்படுத்துவதை மக்கள் முன்னால தோலுரித்து காட்ட வேண்டும். இவர்கள் என்ன செய்தாலும் இந்தியா கூட்டணி பல இடங்களில் முன்னணியில் இருக்கிறது, மக்கள் மத்தியில பேராதரவோடு இருக்கிறது. எனவே இவர்கள் என்ன தடுத்தாலும் தேர்தல்ல மக்கள் ஆதரிப்பார்கள் என்கிற நம்பிக்கையோடு தேர்தல் களத்துல செயல்பாடுகளை வேகப்படுத்த வேண்டும், அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்துல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.